Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியா ஜெயிச்சிச்சு பேசுகிறேன்னா எப்படி? எஸ், இந்தியா அஞ்சு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Test match and fourth test இது த்ரீ ஒன் சீரிஸ் ஜெயிச்சிட்டோம். Right, fantastic game. One ninety two chase பண்ணணும். பட் பார்க்கறதுக்கு ஈஸியாக தெரியும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஸ்கோர் போர்டை பார்த்தா. ஆனால் என்ன டென்ஷன் இந்த மேட்ச்சில், lot of drama, you know thrill, high class batting, high class bowling, super performance. இன்னும் ரெண்டு டீமே சொல்லணும், யார் வேணால் ஜெயிச்சிருக்கக்கூடிய மேட்ச் இது. ஏன்னா செகண்ட் இன்னிங் சேஸ் பண்ணும்போது ஒன் நைன்டி டூ சேஸ் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி ஃபார் ஃபைவ், இன்னும் எழுபத்தி ரெண்டு வேணும். அண்ட் ப்ரிவியூ ஃபஸ்ட் டே ரிவ்யூல நான் சொன்னேன், ஃபோர்த் இன்னிங்ஸ் இரநூறுக்கு மேலே சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், make sure two hundred two twenty ஃபைவ்க்குள்ளே control பண்ணிவிடுங்கன்னு. And அதனால ஒன் நைன்டி டூ தான் சேஸ் பண்ணாங்க. But bad batting by England. Third second innings அவங்களது வந்து pathetic, one forty five all out ஆகிட்டாங்க ஒன்றரை செஷன்லேயே. இப்போ இந்த பிச்சில் நூறு ரன் லீட் இருந்துன்னு வச்சிங்களேன், வெரி டிஃபிகல்ட் டு வின். இந்த மேட்சே ஜுரேல் அவுட் ஆயிருந்தார் நான் செகண்ட் இன்னிங்ஸில் மேட்ச் எங்கே வேணால் போயிருக்கலாம் you know. ஏன்னா ஆல்ரெடி அஞ்சு பேர் அவுட்டு. ரோஹித் சர்மா மட்டும் தான் பாசிட்டிவ் இன்டென்டோட ஸ்டார்டிங்கில் அட்டாக் பண்ணார் ஃபிஃப்டி ஃபைவ். அப்புறம் ஜஸ்வால் ஒரு தேர்ட்டி செவன், இவ்வளோக்கு eighty four for no loss. அதுக்கப்புறம் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னும் போது தான் இந்த ஹை த்ரில் ட்ராமா வச்சு டெஸ்ட் மேட்சுக்கே உள்ளது. ஜஸ்வால் அவர் ஒரு பிரமாதமாக விளையாண்டார். Gill fifty two not out, Rajat Patidar duck, Sarfaraz zero, pressure caught them. அதான் நம்ம சொன்னவங்க ரெண்டு பேரும் இப்போ இதே மேட்ச்சில் ஸ்கோர் பண்ணவங்க அந்த சீரீஸில். ஜடேஜா ஒரு நாலு ரன்ல அவுட் ஆகிட்டார். But again Jurel wicket keeper and பிரமாதம். கேஎல் ராகுலே வச்சு டெம்பரரி விக்கெட் கீப்பர் வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிட்டு இருப்போம். நான் சொல்லுவேன், one day T twenty okay, test match need professional you know specialist keeper. Is definitely a fantastic keeper. Keeping job தான் மெயின், அப்புறம் தான் அவங்களுக்கு பேட்டிங் தேவைப்படும். கேஎல் ராகுல வந்து பேட்டிங் மெயின், அப்புறம் தான் வந்து கீப்பிங். இதில் மட்டும் அவர் கீப்பிங்கில் வந்து நீங்கள் அஸ்வினை கீப் பண்ணுறது, ஜடேஜா குல்தீப்பில் வந்து ஸ்டம்பிங்கோ காட் பிஹைண்டோ இன்னும் நிறைய விட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? ஜுரேல் பிரமாதமா, no wonder man of the match அவர் தான். எனக்கு தெரிஞ்சு கடந்த பத்து வருஷத்தில் எந்த விக்கெட் கீப்பருமே டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவில் மேன் ஆஃப் the match ஆன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. பொதுவாக ஆடம் கில்கிறிஸ்ட் தான் ஆஸ்திரேலியாவில் அவர் man of the match. Two hundred for five இருக்கும்போது வந்து ஒன் ஃபிஃப்டி அடிச்சுவார் ஒரு காலத்தில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்னா. ஆனால் ஜுரேல் ஏன்னா ஒன்று போலருக்கு மேன் ஆஃப் the match கிடைக்கும், இல்லை பேட்ஸ்மேன், ஏன்னா அந்த அளவுக்கு டாமினன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் துருவோட Dhruvjurel நைன்ட்டி பா ரன்ஸ் ஸ்கோர் பண்ணார் இல்லையா, பிரில்லியன்ட். செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் தேர்ட்டி நைன் not out, கில்லு கூட ஒரு sixth wicket partnership seventy two runs, behind the stumps ஒரு மூணு காட் பிஹைண்ட் வேறு பண்ணார். த்ரூ அவுட் கீப்பிங் பண்ணதாகட்டும் எல்லாமே பிரமாதமாக பண்ணார் அவர். அண்ட் ரோஹித் சர்மா ஷூட் கேப்டன். இன்னும் செகண்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பேட்டிங் வரும்போது எடுத்தோன்னே அஸ்வின் கொடுத்தார் பால, இப்போ போட்டு ஃபாஸ்ட் பாலிங் எப்படி இருந்தாலும் அடிப்பாங்கன்னு. எந்த அளவுக்கு அவர் ஸ்பின்னரே அட்டாக் பண்ணார்னா ஆகாஷ் தீப்புக்கு போலிங்கே கொடுக்கல செகண்ட் இன்னிங்ஸில். இவ்வளோக்கும் அது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு மூணு விக்கெட் வேறு எடுத்தவர். He read the pitch very well. Third day fourth day difficult to play. நான் ப்ரிவியூவில் கூட சொல்லியிருந்தேன், batting first day second day will be easy for you, third fourth day ஆனால் விளையாடுறது ரொம்ப கஷ்டம். நாலு நாளில் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சு வந்து முடிஞ்சு போச்சு. நாலே நாளில் இன்ட்ரெஸ்டிங் டெஸ்ட் மேட்ச். அந்த ஜுரேல் மட்டும் அவுட் ஆயிருந்தா என்ன வேணா நடந்திருக்கா கடைசி செவன்ட்டி ஃபைவ் ரன்ஸ் அடிக்கிறதுக்கு. அண்ட் டெஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நம்ம தோக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பதினேழு டெஸ்ட் சீரிஸ் நம்ம ஜெயிச்சிருக்கோம் அட் ஹோம், அன்பீட்டன். பன்னெண்டு வருஷமாக. லாஸ்ட் டைம் தோத்தது இதே இங்கிலாந்து தான் தோத்தோம். அந்த அளவுக்கு டாமினன்ஸ், இந்தியாவோட டாமினன்ஸ். ஒரு காலத்தில் இருந்தது வெஸ்ட் இண்டீஸோட டாமினன்ஸ் வந்து நைன்டீன் செவன்டீஸ் அண்ட் ஏர்லி எயிட்டிஸ்லாம் வெஸ்ட் இண்டீஸ் வந்தால் ஃபைவ் ஜீரோ அப்படி தான் ஜெயிச்சு போவாங்க எல்லா ஊர்லேயும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் வாவோட ஆஸ்திரேலியன் டாமினன்ஸ் இன் நைன்டீன் நைன்டீஸ். அப்புறம் ரிக்கி பாண்டிங் அண்ட் மைக்கேல் கிளார்க்கோட டாமினன்ஸ் ஆகட்டும் ஏர்லி டூ தௌசண்டில், டூ தௌசண்ட்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாமினன்ஸ் தான் பிரமாதமான சூப்பர் டாமினன்ஸ். என்ன வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் தோத்துட்டோம் ஆஸ்திரேலியாட்ட ஒரு வாட்டி, நியூசிலாந்து ஒரு வாட்டி. பார்ப்போம், இந்த இந்த ஃபைனல் அடுத்த வருஷம் நடக்கும், அது போக போக பார்ப்போம். செகண்ட் டெஸ்ட் முடிஞ்சோடனே ஈவன் ஸ்டீவன் மாதிரி தான் தெரிஞ்சு, சரி இங்கிலாந்து will fight பேக்குன்னு. பட் அது சரண்டர்டுன்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு பேட் பேட்டிங், ஃபுட் ஒர்க் இல்லை. திடீர்னு பேஸ்பால் கிரிக்கெட் விளாட்றாங்க, திடீர்னு அமைதியாக விளையாடுறாங்க. பிரெண்டன் மெக்கலம், பென் ஸ்டோக்கு இதான் ஃபர்ஸ்ட் சீரீஸ் லாஸ். இந்த கடந்த பத்து சீரீஸாக அவங்க ஜெயிச்சுட்டே வந்தாங்க பேஸ்பால் கிரிக்கெட்டுன்னு அவங்க டேக் ஓவர் பண்ணதுலேருந்து. பட் இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு டிஃபீட், அஸ் அ சீரீஸ் டிஃபீட்னு சொல்கிறேன். இந்தியா ஒன் ஜீரோ இவ்வளோ ஃபர்ஸ்ட் மேட்ச் இங்கிலாந்து தோ ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இது எனக்கு அப்பயே தெரியும், அது ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தாலும் நிறைய இன்சிடென்ட் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாக்கு எதிராக ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தோம், டூ ஒன் ஜெயிச்சோம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயும் அப்படி தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தோம் ஆஸ்திரேலியாட்ட. அப்புறம் again we won the series two one. England எதிர்க்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் தோத்தோம், சென்னைன்னு நினைக்கிறேன், அது ஜோ ரூட் டூ ஹண்ட்ரட் அடிச்சார். அதுக்கப்புறம் த்ரீ ஒன் ஜெயிச்சாங்க. ஸோ இன்னைக்கு மேட்சோட ஏற்கனவே ஸ்ரீலங்காட்டே ஒரு வாட்டி அப்படி தான் ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சோம், அப்புறம் டூ ஒன் ஜெயிச்சிட்டோம் three மே சீரீஸ். ஸோ ஒன்ஸ் பேக் ஃபுட்டில் இருக்கும்போது then how to bounce back. அது விராட் கோலி கேப்டன்சி ஆகட்டும், ரோஹித் சர்மா கேப்டன்சி ஆகட்டும். விராட் கோலி இவ்வளோக்கும் இல்லை, நோட் it down. இந்த சீரீஸில் அவர் இல்லை. அவர் இல்லாத குறைய Dhruvjurel இது பண்ணாதுன்னு நினைக்கிறேன்னா wicket keeping is very very important specialist job. ரொம்ப நல்லா பண்ணார். பிச்சு வந்து ஹண்ட்ரட் ரன் லீடே வெரி குட் லீடு. பட் அந்த இடத்துல ஜுரேல் நைன்டி ரன்ஸ்னால தான் one seventy seven for seven இருந்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு. அதை கொண்டு போனாங்க பாருங்க த்ரீ ஹண்ட்ரட் செவன் வரைக்கும். நூற்றி முப்பது ரன் பார்ட்னர்ஷிப் கடைசி ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு, குல்தீப் ஆகாஷ் தீப் வச்சுட்டு. அதுதான் பில்டிங் அண்ட் இன்னிங்ஸ். நான் லாஸ்ட் பாலில் சிங்கிள் எடுக்கிறதாகட்டும், ரொட்டேஷன் பண்ணுறதாகட்டும், ரொம்ப பிரமாதமாக பண்ணப்பல. லாங் ஃபியூச்சர் அஹெட். இனிமேல் ஸ்பெஷலிஸ்ட் கீப்பர் இவர் தான். பரத் கூட பேட்டிங்கில் கொஞ்சம் கம்மி, சம்டைம் கீப்பிங்கில் மிஸ் ஆகுது. இப்போ கேஎல் ராகுல் ஸ்டாப் கேப்பாக தான் இருந்தது. I don't think test மேட்ச்சில் என்னமோ அவர் கீப்பிங் பண்ணுவார். விளையாண்டா ஆஸ் பேட்ஸ்மேனாக தான் விளையாடணும். இவரோட ஃபுட் ஒர்க் அவுட், ஒரு பேட்டிங் பண்ணும்போது Dhruvjurel ஃப்ரண்ட் ஃபுட்டு பேக் ஃபுட்டில் போகிறது, டெம்பரமெண்ட்டு, கன்சிஸ்டன்சி, அமைதியாக டெய்லண்டர் கூட யார் ஒருத்தர் நல்லா ரொட்டேட் பண்ணுறீங்களோ they are very good பிளேயர்னு நினச்சேன். நீங்கள் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், அது அப்படி இருக்கும் உங்களுக்கு. விராட் கோலி ஆகட்டும், ரோஹித் சர்மா ஆகட்டும், ஜெயவர்தன, சங்கக்காரா, லிஸ்ட்டு போட்ட போட Joe Root and Steve Waugh, Ricky Ponting, some great player, Aravind Silva, Arjun Ranatunga, list போட்டால் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். Anyway, well done, well played. Three one series ஜெயிச்சிட்டோம். அடுத்த இப்போ ஐபிஎல் பற்றி வேறு நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பாட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரஞ்சி ட்ராஃபிலையும் தமிழ்நாடு செமிஃபைனல் போயிடுச்சு சௌராஷ்டிராட்ட ஜெயிச்சுட்டு. அதை பார்க்கணும், அதையும் போய் சப்போர்ட் பண்ணுங்க. டொமஸ்டிக் கிரிக்கெட்டையும் சப்போர்ட் பண்ணும். துருவ் ஜுரேலில் டொமஸ்டிக்கில் ஏகப்பட்ட டொமஸ்டிக் விளையாடி தான் இந்த லெவலுக்கு வந்தார். வெறும் டி டுவெண்ட்டியில் குயிக்காக டுவெண்ட்டி டூ எடுத்துட்டுலாம் யாரும் வரல. டொமஸ்டிக் யார் ஒருத்தர் நல்லா பார்ப்பா, ஜஸ்வால் ஆகட்டும், சர்ஃப்ராஸ் கான் ஆகட்டும். ஸோ இதே இதில் சர்ஃப்ராஸ் கான் போன டெஸ்ட் மேட்ச் ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி டூ அடிச்சாரு. அதனால தான் ஜெயிச்சோம். எங்கெங்கே தேவைப்படுதோ youngsters they really played well. Right, update பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிவதை பண்ணி like, comment, share and subscribe. நியூவில் சந்திக்கிறேன். Thank you so much.